நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேயர்களே, இன்னைக்கு நிகழ்ச்சியில் ஏற்கனவே நம்மளுடைய நான் மீடியாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆஞ்சநேயர் ஆரோக்கிய மருத்துவ மையம், இந்த மையத்தினுடைய இயக்குநராகவும் அதே போல் ஜோதிட கலை விற்பனராகவும் இருந்த அழகன் முருகன் அவர்களுடைய நேர்காணல் நம்மளுடைய நான் மீடியாவில் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். பல பேர் வந்து கேட்டாங்க, அவர் வந்து கை தொடாமல், மாத்திரை மருந்து இல்லாமல் இந்த வைத்தியத்தின் மூலமாக அவர் செய்யக்கூடிய இந்த ராஜ வைத்தியத்தின் மூலமாக பலவிதமான குணமாக்கிய மனிதர்களையும் குணப்படுத்திய அற்புதங்களையும் பேசியிருந்தார். அது பரவாயில்ல, நம்ம வந்து பேசியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு அவரை இதே காரைக்குடி பகுதியில் வந்து அவரை சந்தித்தேன். அவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறோம் மறுபடியும். ஐயா வணக்கம். வாங்க, ஒரு காட்டுக்குள்ளே நடந்து பேசிட்டு போகிறோம் இல்லையா?
வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம். ஆஹா.
இப்போ எனக்கு என்னன்னா, இப்போ இந்த மாதிரியான இடத்தில் நம்ம பேசும்போது நாட்பட்ட வியாதி கூட உச்சி முதல் உள்ளங்கால் வரை நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய ஒரு ராஜ வைத்திய முறையை நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க இல்லையா?
சொல்லுங்கள். ம் ம் ஆமாங்க ஐயா.
இப்ப இந்த இடத்துல நேயர்கள் பல பேர் கேட்டாங்க, எங்களுக்கு வந்து இது மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனைக்கு தீர்வு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க இல்லையா? அந்த தீர்வுக்காகவும் அவர்களுடைய புரிதலுக்காகவும் கொஞ்சம் பேசலாமா?
ஆமாம், நல்லா கேளுங்க.
ஐயா வழக்கம் போல இந்த நேர்காணல்ல உங்களுடைய இந்த ராஜ வைத்தியத்தினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக 3 நாள் மருத்துவம் அப்படின்னீங்க இல்லையா?
சொல்லுங்க ஐயா. ஆமாம், 3 நாள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வரணும்.
ஆமா. ம் ம்
அதாவது விருந்தும் மருந்தும் 3 நாள். எந்த ஒரு நோயாக இருந்தாலும் அது 3 நாட்களில் குணமாகலைன்னா அதுக்கு பேர் நோய் இல்லை, அதுக்கு ராட்சச நோயின்னு சொல்லிக்கலாம். அதாவது நோய் வந்து முத்தி போச்சுன்னு அர்த்தம். அதனால தான் 3 நாளைக்குள்ள அந்த நோய் குணம் அடையக்கூடிய ஆற்றல் வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகணுங்கிறனால தான் கடந்த ஒரு 7 வருட காலமாக நான் சஞ்சீவி அனுமன் ஆரோக்கிய மையம் அப்படிங்கிறத ஒரு கிளினிக்கே ஆரம்பித்தேன்.
ம் ம்
முதல்ல அதுக்கு பேர் வந்து ராஜயோக மரபணு கர்மா காந்த சிகிச்சைன்னு சொல்கிறது.
ம்
அதாவது உச்சி முதல் உள்ளங்கால் வரை, உச்சி முதல் உள்ளங்கால் வரை அப்படின்னா A to Z.
ம்
நம்ம உடம்புல எப்பேற்பட்ட கொடிய நோயாக இருந்தாலும் சரி, அதை தீர்க்கக்கூடிய ஒரு ராஜ ரகசியம்.
ம்
அப்படி என்ன ராஜ ரகசியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
<laughs> ஆ
மரபணு கர்மா காந்த சிகிச்சை.
ம்
என் கை விரல் பேஷண்ட்டு மேலே படாது, ஆனால் 3 நாள் ட்ரீட்மெண்ட் வரணும், அவங்களோட நோய் குணமாகும்.
ம்
மெடிடேஷன் சார்ந்த இது ஒரு ராஜ வைத்தியம்.
ம்
மிளகு தண்ணி, ஊசிக்கு வேலை இல்லை, மருந்துக்கு வேலை இல்லை, மாத்திரத்துக்கு வேலை இல்லை.
ம்
அதுதான் ராஜயோகா கர்மா காந்த சிகிச்சைன்னு பேர். கடந்த 2 வருட காலமாக அதை நான் மருந்து மாத்திரை இல்லாமலே மெடிடேஷன் மூலமாக மக்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? சரி.
இதுவரையில் ஒரு சமீபத்தில் ஒரு 1.25 வருஷ காலம்னு நினைக்கிறேன், 58 பேரை ஆஸ்பத்திரி வாசல் நுழைய விடாமல் பண்ணியிருக்கிறது.
ம் ம் செஞ்சுருக்கீங்க.
அது ஒரு பெரிய சரித்திர சாதனை.
சாதனை அது. சரி.
அது சாதனைன்னு சொல்கிறத விட இல்லாமல் அந்த இறைவனுடைய அனுக்கிரகம் அப்படின்னு தான் சொல்லணும்.
ம். சரி, நிறைய பேசுவோமா?
அதாவது ஒரு மனிதன்
ம்.
நோயில் அகப்படுறதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா மூன்று விஷயம்.
ஓகே.
நாம் உண்ணக்கூடிய உணவு, நாம் சுவாசிக்கக்கூடிய காற்று, நம் எண்ணத்தின் எண்ண அலைகள், நாம் எண்ணக்கூடிய எண்ணம்.
ம். ம்ஹும்.
அதனால தான் எண்ணம் போல வாழ்வு அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க.
ம்ஹும்.
நம்மளுடைய எண்ணம் தூய்மையாக, நேர்மையாக, பாசிட்டிவாக, உயர்ந்ததாக இருந்ததுன்னா நம்மக்கிட்ட எந்த ஒரு நோயும் கிட்ட நெருங்காது.
ம்ஹும்.
எண்ணம் என்றால் என்ன? கட்டுப்பாடு, அளவுகோல், திறவுகோல். அதாவது அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு என்று பழமொழி சொல்லுவாங்க இல்லையா?
ம். ம்ஹும்.
எதுலேயுமே ஒரு அளவு வேணும்.
ம்.
நம்ம பேசக்கூடிய பேச்சாக இருந்தாலும் சரி, நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்றாக இருந்தாலும் சரி, நம்ம உண்ணக்கூடிய உணவாக இருந்தாலும் சரி, நம்ம உறங்கக்கூடிய உறக்கமாக இருந்தாலும் சரி, அளவுக்கு மிஞ்சினால் அமுதம் நஞ்சு.
ம். ம்.
அது அளவாக இருக்கணும்.
அமிர்தம் நஞ்சு. ம்ஹும்.
அளவான குடும்பம் வளமான வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது அளவு என்றால் என்ன?
ம். ம்.
அளவு என்றால் என்ன?
புரியுது. அளவுனா ஒரு குறிப்பிட்ட இதுதானே சொல்கிறேன்.
லிமிட்டு, இவ்வளோதான் லிமிட்டு.
ஆமாம், லிமிட். ஆமாம். ஆ.
அதாவது பயணம் போகிறோம், வாழ்க்கை என்பது ஒரு பயணம்.
ம். ம்.
அதில் நடைப்பயணம் போகிறோம், 2 சக்கர வாகனத்தில் போகிறோம், 3 சக்கர வாகனத்தில் போகிறோம், 4 சக்கர வாகனத்தில் போகிறோம், ரயில் பயணம் போகிறோம், பேருந்தில் போகிறோம். அதுக்கு ஒரு அளவுகோல் இருக்குதுல்ல.
நிச்சயமா.
இப்போ அதாவது இது காரைக்குடி என்றால் திருச்சிக்கு செல்வதற்கு 2 மணி நேரம் அப்படிங்கிறது ஒரு அளவுகோல்.
ம்.
4 மணி நேரம் கணக்கு வருமா?
வராது.
அப்போ அது வந்து போர் அடிச்சு போயிடும். அது மாதிரி நம்ம உண்ணக்கூடிய உணவு ஒரு அளவு இருக்கணும்.
ம்.
நாக்குக்கு நாம் அடிமையாகக்கூடாது, நமக்கு நாக்கு அடிமையாகணும்.
சரி, நிறைய பேசுவோம்.
நாக்கு வந்து ருசி, எதையுமே இழுத்துக்கிறோம்.
ம். ஓகே.
அதுக்கு நம்ம நாக்கை வந்து அடிமையாக்கக்கூடாது. நமக்கு தான் நாக்கை அடிமையாக வச்சுக்கிறணும்.
சரி, அதாவது வாழ்க்கையில் ம்.
நம்மளுடைய உடம்புக்கு என்ன தேவையோ அதைத்தான் நம்ம முதல்ல உணவாக எடுத்துக்கிறணும்.
நிச்சயமா. அது புரியுது, புரியுது.
அப்போ தான் நமக்கு ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும்.
நீங்கள் சொல்கிறது அதான். அதாவது மருந்தே உணவு, உணவே மருந்து அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்களாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதைத்தான் வந்து அழகன் முருகன் சுவாமிகள் நம்ம தான் சொல்லிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, எந்த உணவையும் எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. அதை மருந்தாக எடுத்துக்கிறோமா அல்லது மருந்தை மீறிய விஷயமா எடுத்துக்கிறோமா அப்படின்ட்டு. அந்த உணவு மருந்தாக ஆகணும் அல்லது நம்மளுடைய நோயை தீர்க்கணும் அப்படின்னா உணவு கட்டுப்பாடே பெரிய விஷயம் அப்படிங்கிற இன்னும் ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம பேச போகிறோம். அவர்கிட்ட பேசிட்டு இந்த நேர்காணல் பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு பண்ண போகிறீங்க. பேசுவோம். இப்போ ஆரம்பித்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம மறுபடியும் போகிறோம் வாங்களேன். இப்போ எனக்கு என்னென்னா, நம்ம நேயர்கள் பல பேருக்கு வந்து பொதுவாகவே இந்த ஜோதிடம், ஆன்மீகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேள்விகள் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம், அங்கமாக, ஒரு தவிர்க்க முடியாத அங்கமாக சொல்லப்படுது இல்லையா?
ஹோமம்
வேள்விகள், ஹோமம் இல்லையா? அந்த வேள்வி செய்வதன் மூலமாக இந்த நோய் அல்லது அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிணி அல்லது அவங்களுடைய துன்பம் குறையும் அப்படிங்கிறது எல்லாருமே சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு அஸ்ட்ராலஜர் மட்டும் இல்லை, ஒரு மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய பண்டிதராக இருக்கீங்க. நீங்கள் சொல்லுங்களேன், இந்த வேள்விகள் துக்கங்களையும் நம்மளுடைய துயரங்களையும் அந்த உடல் பிணிகளையும் நீக்குமா?
நிச்சயமாக நீக்கும்.
ம்
நம்மளுடைய உடலானது பஞ்ச தத்துவங்களால் ஆனது.
ம் ம்
நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
ம் ம்
ஆக நம்ம உடம்புக்குள்ள நீரும் இருக்குது, நெருப்பும் இருக்குது, காற்றும் இருக்குது,
ம் ஓகே.
ஆகாயம்.
ம்
ஆகாயம் வந்து வானம்.
ம்
பஞ்ச தத்துவங்களால் ஆனது நம்மளுடைய உடம்பு.
ம்
நம்ம ஆத்மா என்பது உயிர்.
ம் ம் ம்
உயிரத்தை ஆத்மான்னு சொல்லுவோம்.
சரி.
அப்போ அந்த ஆத்மா என்ற உயிர் குடியிருக்கிறதுக்கான ஒரு வீடு தான் நம்மளுடைய இறைவன் கொடுத்த பொக்கிஷமான இந்த உடம்பு.
ம் ம் ம்
அந்த உடம்பை நம்ம பேணி காக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அதுதான் அந்த அந்த உடம்பை பேணி காத்தோம்னா ஆரோக்கியமாக வாழலாம்.
ம் ம் ம்
அளவான உணவு, நிறைந்த மனது,
ம்
நல்ல சுகாதாரமான காற்று, இதை மூன்றையும் நம்ம அங்கீகாரம் கொண்டு செயல்பட்டோம்னா நோயற்ற வாழ்வு நம்ம வாழலாம்.
ம் ம் ம்
அதாவது நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் அப்படின்னு.
குறைவற்ற செல்வம். ஆ.
நம்ம எவ்வளவுதான் செல்வ செழிப்பாக இருந்தாலும், எவ்வளவுதான் உயர்ந்த உத்தியோகத்தின் உச்சத்தில் இருந்தாலும், நம்ம மனம் அனுபவிக்கிறது இன்பம் துன்பம்.
ம் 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 புரியுது.
அப்போ துன்பம் என்றால் என்ன, இன்பம் என்றால் என்ன?
ம்
ஆரோக்கியமாக இருந்தோம்னா அதுக்கு பேர் இன்பம்.
ம்
ஆரோக்கியமற்ற நோயாளியாக இருந்தோம்னா அதுக்கு பேர் துன்பம்.
ம் சரி, இப்போ நான் கேட்ட கேள்வி என்னன்னா,
அதுதான் இன்பம் துன்பம்ங்கிறது. ஒரு மனிதர் எதை விரும்புவாங்க? தான் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று விரும்புவார்களா, அல்லது நோயுற்று படுத்த படுக்கையில் இருக்க வேண்டும் என்று விரும்புவார்களா?
ஆமாம்மா, ஆமாம். ம். இல்லை இல்லை, அது அது நீங்கள் சொல்கிறது கரெக்டு. நான் என்ன கேட்க வரேன்னா, இந்த வேள்விகள் செய்கிறோம் இல்லையா, அதற்கும் இதற்கும் தொடர்பு இருக்கு, அதன் மூலமாக நிவர்த்தி செய்ய முடியுமா?
சம்பந்தம் இருக்கு, சம்பந்தம் இருக்கு, சம்பந்தம் இருக்கு.
அது எந்த அடிப்படைன்னு தான் கேட்குறேன். அதுதான் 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 கேட்குறேன்.
நீருக்கும் நெருப்புக்கும் சம்பந்தம் இருக்கு.
ஆ.
நம்ம உடம்பு வந்து தட்ப வெட்ப நிலையால் ஆனது.
ம்.
தட்பம் என்றால் குளிர்ச்சி, வெப்பம் என்றால் ஹீட்டு, சூடு.
சரிங்க சரிங்க சரிங்க.
ரெண்டும் சரிசமமாக இருந்தாலே உடம்பு ஆரோக்கியம்.
ம்.
அதில் எது அதிகமாக இருக்குதோ அது நமக்கு கோல்டாயிரும்.
இல்லை, அது கரெக்டு. ஆ.
தட்பம் அதிகமானால் தலைவலி வரும், காய்ச்சல் வரும், ஜுரம் வரும்.
சரி, இப்போ இது மாதிரி பிணி வருதுன்றதுனால ஜோதிடம் வழியாக அதுக்கு பரிகாரம் செய்வது மாதிரி வேள்விகள் வழியாக நிவர்த்தி பண்ண முடியும் இல்லையா?
நிச்சயமாக பண்ணலாம், பண்ணலாம், நிச்சயமாக பண்ணலாம்.
ரைட். இல்லை, அதை தான் நம்ம கேட்டோம். இவ்வளோ நேரம் கேட்ட விஷயம் என்னன்னா, ஒரு வேள்வி செய்வதன் மூலமாக நமக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கான ஒரு சொல்யூஷன், ஒரு தீர்வு இருக்கு அப்படின்ட்டு இவங்கள மாதிரியான ஆராய்ச்சியை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், மக்களுடைய நலனில் அக்கறை காட்டி கொண்டிருக்கக்கூடிய பண்டிதர்களாக சித்தர்களாக இருந்து கொண்டிருப்பவர்கள் செய்யக்கூடிய விஷயம். அதனால தான் அழகன் முருகன் அவர்களும் அதை பற்றி தான் அந்த தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கார். ஸோ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த இடத்துல ஐயாவுடைய மிக முக்கியமான விஷயமாக இன்னொரே ஒரு விஷயத்தை கேட்டுட்டு இந்த பேட்டியை நம்ம நிறைவு செய்ய போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அதாவது சஞ்சீவி ஹனுமன் ஆரோக்கிய மையத்தினுடைய இயக்குனர், அதே போல் ஜோதிட நிபுணர் ஐயா அழகன் முருகன் அவர்களோட தான் இந்த நேர்காணலை நிகழ்த்திட்டு இருக்கோம். இவங்க கிட்ட வந்து நிறைய விஷயங்கள், நாட்பட்ட நோய் வந்து குணமாகும் அப்படிங்கிறது 3 நாள் சிகிச்சை தான் அவருடைய பார்வையில் அவர் சொல்கிறது. ஏற்கனவே இந்த காணொலியை நீங்கள் இவருடைய நேரடியான ஒரு காணொலி நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் போட்டு வைக்கிறேன், நீங்கள் போய் பாருங்கள். உச்சி முதல் உள்ளங்கால் வரை அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றிய ஒரு பெரிய விளக்கமே அவர் கொடுத்துருப்பார். அதனுடைய தொடர்ச்சியாக தான் காரைக்குடிக்கு நாங்கள் வந்தோம் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக. அந்த ட்ரீட்மெண்ட் அவர் என்ன செஞ்சார் அப்படிங்கிறத வந்து இந்த பேட்டியில் நம்ம வந்து இடையில இடையில சொல்லியிருக்கோம். அது கொஞ்சம் கவனமாக கேட்டிங்கன்னா தெரியும். அந்த அடிப்படையில் இவர் வந்து அந்த 3 நாள் சிகிச்சைக்கு வந்து செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்து அது ராஜா சிகிச்சை முறை அப்படின்றாரு. அது வந்து அவருடைய விரல் கூட படாது, நோய்க்குடைய டயக்னேஷன் எதுவுமே அவருக்கு பார்க்க மாட்டார். இருந்தாலும் அவர் வந்து அந்த நோயை முற்றிலும் குணமாக்குகிறார் அப்படிங்கிறதா பெரிய விஷயம். நாட்பட்ட வியாதி எதுவாக இருந்தாலும் பார்க்குறேன் அப்படின்றார். 3 நாள் அது ஒரு சேலஞ்ச் வந்து பெரிய சேலஞ்ச். அழகன் முருகன் அவர்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது வேள்வி பற்றி ஒரு நல்ல விஷயம் சொன்னார். இதையெல்லாம் கடந்து ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்க போகிறோம். ஐயா, உலகம் முழுக்க எவ்வளோ பேர் இருக்காங்க.
ஆமாம்
நீங்கள் வந்து கையை தொட்டுலாம் பார்க்க போகிறதில்ல. அதே போல் நீங்கள் சொல்கிற சிகிச்சையை வந்து உங்கள் இடத்துல வந்து தான் பண்ணணுன்ற மாதிரி ஒரு நிர்பந்தம் இருக்குது. ஏன் ஆன்லைனில் பண்ணக்கூடாது?
ஆமாம்.
இந்த ஒரு கேள்வி மட்டும் பதில் சொல்லுங்கள்.
இல்லை, அது நேரடியாக வந்தால் தான் அதுக்கு பலன் உண்டு.
சரி, இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்களே, ஆன்லைனில் உங்களுக்கு வந்து ஹீலிங் பண்ணுறோம், ஆன்லைனில் வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு வந்து பிரச்சனையை சால்வ் பண்ணுறோம், நீங்கள் லைனில் ஆன்லைனில் வந்தால் மட்டும் உலகத்தில் எவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்கவங்களாம் சொல்லுவாங்களே, எனக்கு வந்து இது மாதிரி பண்ணலாம்.
ஆன்லைனில் பண்ண முடியாது. ஆன்லைனில் ஃபோனில் பேசிக்கலாம், படம் பார்த்துக்கிறலாம்.
விஷுவலில்
நோயை தீர்க்கணும்னா நேரடியாக பேஷண்ட்டு வந்து தானே ஆகணும்.
அப்படியா?
எப்படி ஆன்லைனில் தொடர்பு கொள்ள முடியும்?
வாய்ப்பே இல்லைன்றீங்க.
வாய்ப்பே இல்லை.
இப்போ நீங்கள் தான் தொட மாட்டீங்களா? இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் தொட போகிறதில்ல, உங்களுடைய கை எங்கள் மேலே படாது. அதே போல் மருந்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கையில் கொடுக்க போகிறதும் கிடையாது. நீங்கள் சொல்வதை நான் செய்ய போகிறேன், அதை நான் பார்த்தே செஞ்சுக்கிட்டா என்ன அப்படின்றேன்.
மேகம் எந்த இடத்துல சூழ்ந்து இருக்குதோ அந்த இடத்துல தான் மழை பொழியும்,
ம்,
அடுத்த இடத்துல மழை பொழியாது.
சரி.
அது மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் அருகாமையில் வந்து இருந்தால்தான் அவங்களுக்கு தீர்வு அது கிடைக்கும்.
ம் ம் ஓகே.
அதுதான் அர்த்தம்.
அப்போ இந்த பேட்டியில் நம்ம நிறைவாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அதான் தொட மாட்டாரேப்பா, நாங்கள் வந்து ஆன்லைனில் பார்த்துட்டு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா என்ன அப்படின்னு நீங்கள் யாராவது கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சான்ஸே கிடையாது. நோ சான்ஸ் அப்படிங்கிறதா, முடியாது முடியாது அப்படிங்கிறதா அவர் சொல்கிறார். என்னென்னா, நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளணும், அவரை பார்த்து உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி அதற்கு ஒரு 3 நாள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தால் உச்சி முதல் உள்ளங்கால் வரை எந்த பிரச்சனையும் சர்வரோக நிவாரணியாக சஞ்சீவினி அப்படின்னோடனே ஒரு பெரிய மூலிகை பற்றி உங்களுக்கு தெரியும். ஆனால் சஞ்சீவி அப்படிங்கிறது வந்து இவங்களுடைய நிறுவனத்தினுடைய மிக முக்கியமான தாரக மந்திரத்தில் ஒன்றாக இருக்குது. சஞ்சீவி ஹனுமன் ஆரோக்கிய மையத்தினுடைய எல்லா செயல்பாட்டுக்கும் பின்னணியில் ஐயாவுடைய எளிமை தான் அடங்கியிருக்கு. ஸோ அவரை தொடர்பு கொள்ளுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய எண் கொடுத்துருக்கிறேன். அவருடைய பெயருடன் சேர்ந்த அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு ஒரு அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு காரைக்குடிக்கு தான் நீங்கள் வந்தாகணும். உங்கள் இடத்துக்கு அவர் வரத்துக்கான வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை தற்சமயம். ஆனால் நேரடியாக வந்தீங்கன்னா ஐயா வந்து உங்களுடைய உடலை சரிபூர்ணமாக பரிபூர்ணமாக ஆக்கி உங்களுக்கு வந்து எல்லா விதமான சந்தோஷங்களையும் உருவாக்குற மாதிரி அனுப்பி வைப்பார். அது வந்து பெரிய தொழில் ரீதியில் அவர் வந்து உங்களெல்லாம் வந்து எந்த அடிப்படையும் சொல்ல, எளிமையான மனிதர், எளிமையான முறையில் உங்களை தீர்வு செய்வார் அப்படிங்கிறத எங்களுடைய நம்பிக்கை. ஐயா, இந்த நேரத்தில் நம்ம நேயர்களுக்கு உங்களுடைய அன்பான வாழ்த்துல ஒரே ஒரு ஸ்லோகம் சொல்லி இந்த பேட்டியை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன்.
பொன் வேண்டேன் பொருள் வேண்டேன் மண் வேண்டேன் மனை வேண்டேன் என்று ஆண்டவனை நோக்கி அல்லும் பகலும் முறையிடும் அருளாளர்கள் கூட நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி நிற்பதை இன்றும் காண்கிறோம். அதற்கு காரணம் என்ன என்றால், பிறவிகளிலேயே சிறந்த பிறவி மனித பிறவி என்பதாகும். அந்த மனித பிறவியானது மேலும் செழிப்புற சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும். அதுதான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோயில்லாத உடம்பு, வேதனை இல்லாத மனசு, கவலை இல்லாத வாழ்க்கை ஒரு மனிதனுக்கு அமைந்து விட்டால் அதுதான் ஆனந்தம். அது மட்டுமல்ல, அதுதான் பேரானந்தம், அதுதான் பேரின்பம்.
அந்த பேரானந்தத்தை நோக்கிய பேரின்பத்தை நோக்கிய பயணம் தான் ஐயா அழகன் முருகன் மேற்கொண்டிருப்பது. தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்தீர்கள். இந்த நிகழ்ச்சி குறித்த கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ஆகச்சிறந்த இடத்தின் ஆகச்சிறந்த மனிதரின் ஒரு மிக மிகச் சிறந்த நிகழ்ச்சியுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரியராக சியூ பபாய். ஐயா வாங்க ஐயா, நம்ம நிறைய பேசிக்கிட்டே போவோம். இந்த பேட்டியை முடிச்சிட்டோம் இல்லையா?
ம். சரி
இந்த பேட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய அந்த அருள்வாக்கும் சரி, உங்களுடைய எல்லா விதமான செயல்களும் எனக்கு ரொம்ப அவசியமாக தேவை.
சரி. ம் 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 ம்.
நம்மளுடைய எதிர்கால திட்டங்களும் இந்த மாதிரி நிகழ்வுகளினுடைய சந்தோஷங்களை நாம் எப்பொழுதுமே சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய எண்ணம்.
ம்.
நிறைய அதாவது இப்போ உலக நாடுகளுக்கெல்லாம் நீங்கள் போய் பெரிய சாதனைகளை செய்யணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசையும் எதிர்பார்ப்போம். இதை திட்டமே இதுதான் முழுக்க முழுக்க. இந்த பதிவு கூட அதை பற்றி தான் வந்திருந்தோம். ரொம்ப நன்றி உங்களுக்கு. மன நிறைந்த வணக்கங்களை தான் சொல்ல முடியும், வாழ்த்துக்கள் நாங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்கள் வாழ்த்துற இடத்துல இருக்கீங்க, அப்படி தானே?
நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
<laughs> Okay okay.